நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கம்மம் புல்லை வச்சு தான் டிஷ் பண்ண போகிறோம். இதை செய்யறது ரொம்ப ஈஸி. எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். சட்டி சூடேறணும். சூடேறினதுக்கப்புறம் இந்த கம்மம் புல்லை உள்ள போட்டுக்கிடலாம். போட்டுட்டு நல்லா வறுத்துக்கிடலாம். நல்லா ஒரு வாசனை வரும். இந்த வாசனை வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வறுக்கணும். நல்லா பொன்னிறமாக ஆயிட்டு பாருங்க. இந்த மாதிரி நல்லா சிவக்க வறுத்துக்கிடலாம். நம்ம எவ்வளோக்குள்ள வறுக்கணுமோ அதான் நல்லா வாசமாகவும் இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதை ஆற வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். புல்லு நல்லா ஆறிடுச்சு. நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணிக்கிடலாம். இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். தெரியுதா பாருங்க. நம்ம இந்த பதத்துக்கு அரைச்சிக்கிடணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு பிசைஞ்சதுக்கப்புறம் இது வெது வெதுப்பான வெந்நி, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். இந்த வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா உதிரியா நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு ரொம்ப ஈஸி தான். ஆனால் தண்ணி மட்டும் ரொம்ப கலந்துடாதீங்க. இந்த மாதிரி உதிரியாக நம்ம புட்டுக்கு எப்படி பிசையணும்னு அதே பக்குவம் தான். இனி இதை அவிச்சிடலாம். இட்லி பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம அதில் நல்லா வெள்ளை துணியாக போட்டுடலாம். நல்லா ஈர துணியாக இருக்கணும். ஒரு மூடி போட்டு வேக விட்டுறலாம். ஒரு மூணு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா வெந்துருக்கு பாருங்க. பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நல்லா மறுபடியும் உதிரி ஆயிரும். இனிப்பு தேவைன்னா சக்கரை இல்லை கருப்பட்டி, அதுவும் எதுவும் இல்லை நம்ம சீனி எல்லாம் சேர்த்துக்கிடலாம். எதுனாலும் நமக்கு எது விருப்பமோ நம்ம அதை சேர்த்துக்கிடலாம். இதுக்கப்புறம் மேலே ஒரு தேங்காய் பூ.
நான் இப்போ கொஞ்சம் சீனி தான் மேலே போட போகிறேன். இது உடம்புக்கு ரொம்ப நமக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம இதை அடிக்கடி செஞ்சு செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி இதெல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கு, பெரிய ஆளுங்களுக்கு எல்லாமே எல்லாம் அடிக்கடி நம்ம சேர்த்து சாப்பிடலாம். இது இது ரொம்ப ஆரோக்கியம், எல்லாத்துக்கும் தெரியும் இது எவ்வளோ சத்து இருக்குன்னு. அதனால் இது அடிக்கடி நீங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம வந்து கொழுக்கட்டை மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், வேக வச்சு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு சா பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள்.